அரசு ஊழியர்களுக்கு குட் நியூஸ். விதிகளை தளர்த்திய தமிழக அரசு. தமிழ்நாட்டில் அரசு ஊழியர்கள் பணியின் போது உயிரிழந்தால் அந்த குடும்பத்திற்கு கருணை அடிப்படையில் பணி நியமனம் செய்யப்படும். இந்த விதியில் மாநில அரசு சில முக்கியமான மாற்றங்களை கொண்டு வந்துள்ளது. கருணை என்பது கடமை, அது சலுகை அல்ல என உயர்நீதிமன்றம் பல முறை வலியுறுத்தியுள்ளது. அதன் அடிப்படையில் இந்த விதிகள் தளர்த்தப்பட்டுள்ளது. மேலும் இந்த மாற்றங்கள் வறுமையில் வாழும் குடும்பங்களுக்கு விரைவாகவும் எளிதாகவும் வேலை வாய்ப்பை பெற்றுக் கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. tamil nadu அரசு பணிகள் கருணை அடிப்படையில் நியமனம் 2023இல் சில திருத்தங்களை செய்து மனித மேலாண்மைத்துறை வெளியிட்டுள்ளது. அதில் திருமணமான மகள் மற்றும் மருமகனுக்கு வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுதான் இந்த திருத்தத்தின் மிக முக்கியமான அம்சமாகும். இந்த திருத்தத்திற்கு முன்பாக வரை திருமணமான பெண்கள் கருணை அடிப்படையில் வேலை பெற தகுதியற்றவர்களாக இருந்தார்கள். ஆனால் இந்த திருத்தத்தின் மூலம் அரசு ஊழியரின் திருமணமான மகள், மருமகன் மற்றும் பேர குழந்தைகள் பெற்றோர்களை சார்ந்து வாழ்ந்து வந்தவர்கள் என்பதை நிரூபித்தால் உயிரிழந்த அரசு ஊழியர்கள் மகளுக்கு கருணை அடிப்படையில் பணி நியமனம் செய்யப்படும். ஒருவேளை அரசு ஊழியரின் மகளுக்கு பணிக்கு செல்ல முடியாதவர்களாக இருந்தால் அவரின் கணவர், அதாவது அரசு ஊழியரின் மருமகனுக்கு கருணை அடிப்படையிலான வேலை வழங்கப்படும். உயிரிழந்த அரசு ஊழியரின் குடும்பத்திற்கு சொந்தமான வீடு இருந்தாலோ அல்லது கணிசமான வருமானம் இருந்தாலோ அவர்கள் வறுமையில் இல்லை என கருதி வேலைவாய்ப்பு மறுக்கப்பட்டது. ஆனால் திருத்தப்பட்ட புதிய விதிகளின்படி குடும்ப வருமானம் ஆண்டுக்கு 3 லட்சத்திற்கும் கீழ் இருந்தால் வறுமையான சூழல் என கருதப்படும். புதிய விதிகளின்படி உயிரிழந்த அரசு ஊழியரின் சட்டப்பூர்வமான வாழ்க்கை துணை அவரது மகன் அல்லது மகளுக்கு வழங்கப்படும். அதுபோல திருமணமாகாத ஊழியர், விவாகரத்தான ஊழியர் அல்லது கணவனை இழந்த ஊழியர் ஆகியோரின் பெற்றோருக்கும் திருமணமாகாத ஊழியரின் சகோதர சகோதரிக்கு வழங்கப்படும். இதற்கு ஊழியர் இறந்த நாளிலிருந்து 3 ஆண்டுகள் விண்ணப்பிக்க வேண்டும். இறந்தவரின் மனைவி, கணவன் அல்லது பெற்றோரின் வயது 50 வயதுக்குள் இருக்க வேண்டும். மகன், மகள், சகோதரன் அல்லது சகோதரிக்கு வயது 40 வயதுக்குள் இருக்க வேண்டும். உயிரிழந்த அரசு ஊழியர்களின் உறவினர்கள் வேலைக்காக விண்ணப்பிக்கும் பொழுது அதிகாரிகளால் அலைக்கழிக்கப்படுவதும் கடுமையான விதிமுறைகள் கடைபிடிக்கப்படுவதாகவும் நீதிமன்றம் குறிப்பிட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து விதிமுறைகளில் தளர்வு ஏற்படுத்தப்பட்டுள்ளது.